சிம்பிள் அண்ட் ஈஸியாக ஒரு samosa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப் மைதா மாவு, தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நல்லா வந்து பிணைஞ்சு வச்சுக்கிறேன். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ரெண்டு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு வந்து வேக வச்சுக்கோங்க. நான் மீடியம் சைஸ் எடுத்ததுனால மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். ரெண்டு பெரிய சைஸ் ஆனியன் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பிணைஞ்சு வச்ச மாவு வந்து தேய்ச்சிடலாம். இந்த மாதிரி ஒர்க் சர்ஃபேஸில் வந்து தேய்ச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் சப்பாத்தி கட்டையில் தேய்க்கிறத விட. ஸோ அதனால் கீழே நல்லா மாவை வந்து ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு நான் தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா நைஸாக தேய்க்கணும். அப்போ தான் வந்து samosa வந்து நல்லா கிறிஸ்பாக வரும். ஸோ நல்லா நைஸாக எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக தேய்ச்சிட்டு தோசைக்கல்லில் போட்டு எடுத்துருங்க. நல்லா வெந்துடக்கூடாது. இந்த பக்கம் ஒரு தேர்ட்டி செகண்ட், அந்த பக்கம் ஒரு தேர்ட்டி செகண்ட், வெந்து வேகாத மாதிரி அந்த மாதிரி இருக்கணும் லைட்டாக. ஸோ அவ்வளோதான், நம்மளோட samosa ஷீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இதை கட் பண்ணிடலாம். இதை நீங்கள் கட் பண்ணி பல்காக கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஒரு ஒன் வீக் டூ வீக் வரைக்கும். அதுக்கப்புறம்லாம் தாங்காது. ஸோ இப்போ வந்து இதை நம்ம கட் பண்ணிடலாமா? சில பேர் வந்து இந்த கார்னர்லாம் கட் பண்ணிவிட்டு நடுவில் அப்புறம் கட் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் வேஸ்ட் ஆகும். நான் அப்படி பண்ணல, நடுவில் ஒரு கட் கொடுத்துட்டு ரெண்டாக வந்து போட்டுக்கிறேன். இந்த த்ரீயாக கூட கட் பண்ணலாம். கொஞ்சம் பெரிய ஷீட்டாக இருந்துச்சுன்னா நீங்கள் மூணாக கூட கட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லாயிருக்கும். எனக்கு வந்து இவ்வளோ ஷீட் வந்து கிடச்சிருந்தது. ஸோ இதெல்லாம் விட இதை மடிக்கிறது தான் வந்து மேட்ரே. இதை எப்படி மடிக்கிறதுன்னு லாஸ்ட்டாக நான் தெளிவாக சொல்லிக் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், சீரகம் சேர்த்துட்டு நமக்கு வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் வந்து ஒரு முக்கால் வாசி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் மஞ்சள் தூள், உப்பு, மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன், மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறமா நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தோம்ல, அந்த கையிலேயே நல்லா உதுத்து சேர்த்துக்கோங்க. அதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு மசாலா ரெடி. இந்த பக்கம் வந்து ஷீட்டும் ரெடி. ஷீட்டை நீங்கள் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா மசாலா மட்டும் ரெடி பண்ணிவிட்டு டக்குன்னு செஞ்சிடலாம் samosa. இப்போ வந்து எப்படி மடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மசாலா பாருங்களேன், எவ்வளோ அருமையாக பர்ஃபெக்டாக இருந்ததுங்க. சூப்பராக இருந்தது. மஸ்ட்டு ட்ரைனே சொல்லலாம். ஸோ உப்பு காரம் எல்லாம் மட்டும் கரெக்டாக போட்டிங்கன்னா செமையாக இருக்கும். இப்போ வந்து மடிக்கிறதுக்காக கொஞ்சமாக மைதா மாவு தண்ணியில் கரைச்சி எடுத்திருக்கேன். பாருங்கள், ஒரு மடிப்பும் கொடுக்கணும். கொடுத்துட்டு இன்னொரு மடிப்பு அப்படியே மடிக்கணும். நான் வீடியோவில் கட்டுறதை நல்லா பாருங்கள். அவ்வளோதான். அந்த மடிப்பு ஒட்டுற இடத்துல வந்து இந்த பேஸ்ட்டை வச்சு ஒட்டிடுங்க. அவ்வளோதான், சிம்பிளாக மடிச்சிடலாம். ஒரு மடிப்பு, அப்புறம் ரெண்டாவது மடிப்பு, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. உங்களுக்கு புரியுது இல்லையா? வீடியோ பாருங்கள், அப்போயே நல்லாவே புரியும். இப்போ வந்து நடுவில் நமக்கு பாக்கெட் மாதிரி கிடைக்கும். அந்த பாக்கெட்டுக்குள்ளே நமக்கு ஃபில்லிங், நீங்கள் வெறும் ஆனியன் கூட வதக்கி ஆனியன் சமோசாவாக செய்யலாம். அதுவும் சிம்பிள் தான். உள்ளே வச்சுட்டு இப்போ இதை மூடுற இடத்துலையும் வந்து நம்ம பேஸ்ட்டை தடவி க்ளோஸ் பண்ணிட்டா ஷேப் வந்து அழகாக இருந்தது samosa மாதிரியே. உங்களுக்கு இன்னொரு இதுவும் காமிக்கிறேன் எப்படி மடிக்கணும்னு சொல்லிட்டு வீடியோவில் தெளிவாக பாருங்கள். அப்புறம் நிறைய பேர் நம்ம வீடியோவை வந்துலாம் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பார்த்தீங்களா, செம்ம பாக்கெட் கிடச்சிருச்சு. அதுக்குள்ளே இப்போ வந்து நம்ம ஃபில்லிங்கை வச்சுட்டு மூடிட்டோம் அப்படின்னா பர்ஃபெக்டான இது ரெடி ஆயிரும். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
புரியுதில்ல உங்களுக்கு? ஒரு தடவை மடிச்சுட்டு ரெண்டாவது தடவை மடிக்க போகிற இடத்துல மட்டும் அதை ஒட்டிட்டு மடிச்சிங்க அப்படின்னா அவ்வளோதான். ஓகே, தெளிவாக தான் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். புரியலைன்னா இன்னொரு ரீவைண்ட் பண்ணி பாருங்கள். பாருங்கள், எல்லா சமோசாவும் பர்ஃபெக்டாக மடித்தாச்சு. எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு அப்படியே பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான சமோசா ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.